ஏன்னா இருக்கிறது இரநூத்தம்பத்தி ரெண்டு ஸ்கூலுக்கு நாங்கள் பத்து பத்து கிட்.
அதான் புரியுது.
சரி,
ஒரு நாலு கிட்ட மட்டும் எந்த ஸ்டாஃப் என்ன கேரி பண்ணுறதுக்கு ட்ரைனிங்க்கு வேணும்.
இது நான் சொல்கிறேன், கொஞ்சம் பேசுவோம். ஆ, நான் அவரோட சிங்கப் பண்ணிக்கிறேன். ஆ, ஷூர் ஷூர்.
முடிஞ்சிட்டோம் சார், ப்ளீஸ் thanks.
நாலு கிட் வேணுமா?
ஆமாம் சார், கொஞ்சம் சார்.
சரி சரி,
சார், எல்லாரும் உட்கார வைக்கலாமா இல்லை ரெண்டு பேர் மட்டும்?
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
எல்லாரும் டீமில் இருக்க எல்லாரும் சைடில் உட்காந்து.
சஷ்வா, we just take that. Ashok Ashok Krishnan என்னோட school P S senior.
It was in this
வா. Okay, Ashok is from P S senior. Okay, he's uh, it's the Sangam. I'll give the contact. Okay, sir. You can take it for the U S market. He's, he's into the U S. அதனால ஒன்றும் பிரச்சனை. Just start. ஆ, முடிச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? சரி, பேசுகிறேன் பேசுகிறேன். காலைல விழுதா உங்களுக்கு? ஓகே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இரண்டாவது முறையாக ஐஐடி மெட்ராஸுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப thanks. இந்த நாங்கள் start up hundred program hundred mission ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இந்தியா ஒரு வ- வல்லரசு நாடாக ஆகணும்னா நிறைய எம்ப்ளாயர்ஸ் தேவை. எம்ப்ளாயர்ஸ் ஆக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன் அதுக்கு நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். அதில் குறிப்பாக ஐஐடி மெட்ராஸ் இப்போ இந்த ஸ்டார்ட் அப் ஹண்ட்ரட் மிஷன், அதாவது எவ்ரி த்ரீ டேஸ் ஒரு ஸ்டார்ட் அப் உருவாகணும் ஐஐடி மெட்ராஸில் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஆம்பிஷியஸ் கோலோட இந்த ப்ரோக்ராமை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு முதல்ல வந்து இங்கே படிக்கிற குழந்தைகளுக்கு நம்ம ஆண்டர்பிரினர் ஆகலாம், நம்ம ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கலாம், இந்தியாவில இருந்தே அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லாக பண்ண முடியும், இந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மோட்டிவேஷன் வேணும். அதுக்கு தான் முதல்ல இன்னைக்கு இந்த ட்ரையம்ப் டாக், அதாவது சக்சஸை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ற ஒரு ப்ரெசன்டேஷனா இந்த முதல் ஈவெண்ட்டை அதை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த முதல் ஈவெண்ட் வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்மால் ப்ராஜெக்ட் பண்ற ஈவெண்ட் இல்லை, ஒரு இந்தியாவோட முதல் secure I O T micro processor designed, developed in I I T Madras Research Park and uh, fabrication இப்போ வந்து இப்போ கவுஹாத்திலையும் இதுலேயும் குஜராத்லேயும் வருது. அது வர வரையில் நம்ம வந்து வெளிநாட்டில் தான் போய் அந்த ஃபேப்ரிகேஷன் பண்ணுற ஒரு நிர்பந்தம். ஃபேப்ரிக் ஃபேப்ரிகேஷன் அண்ட் பேக்கேஜிங் ஒண்டி தான் வெளிநாடு. டிசைன் ஃபுல்லாக இங்கே தான் பண்ணியிருக்கோம், பிசிபி இங்கே தான் பண்ணியிருக்கோம், சாஃப்ட்வேர் ஃபுல்லாக இங்கே தான் எழுதியிருக்கோம். ஒன்லி ஃபேப்ரிகேஷன் அண்ட் பேக்கேஜிங் வெளிநாடு எடுத்துன்னு போயிட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த அளவு மேக்சிமல் இண்டிஜினைசேஷன் ஆத்ம நிர்பர் ப்ராடக்டை இன்னைக்கு நம்ம ஐஐடி மெட்ராஸ் பசங்க, இவர் வந்து பிஹெச்டி பண்ணுறார், இவர் வந்து நம்மளோட அசோசியேட்டடாக இருந்திருக்கார். இது I I T Madras incubated start up Mind Grove இன்னைக்கு இந்த சிப்பு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. பல ஆர்கனைசேஷன்ஸ், பெரிய ஆர்கனைசேஷன்ஸ்லாம் நூற்றுக்கணக்கான மக்கள் உட்காந்து இந்த சிப்பை பண்ணி கொண்டு வருவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பசங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்போஸ் டு இந்த மாதிரியான ஒரு சிப் டெவலப்மெண்ட்டு. அந்த பத்து பதினஞ்சு பசங்களை வச்சுட்டு இந்த சிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து அது என்னெல்லாம் அந்த சிப்பு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அத்தனையும் இவங்க வந்து இந்த சிப்பில் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மேசிவ் சக்ஸஸ், ஒரு இமாலய வெற்றி. இதை இன்னைக்கு முதல் ஈவெண்ட்டாக நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. இது யூடியூப்லேயும் அதை அப்லோட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி ரொம்ப கஷ்டமான இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஆப் டெவலப்மெண்ட் மாதிரி இல்லை, இது வந்து ஒரு சிப் டெவலப்மெண்ட்டு. இது டீப் கோர் டெக்னாலஜி. ஐஐடி மெட்ராஸோட பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் என்னன்னா, நாங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்டார்ட் அப்ஸ்லாம் டீப் கோர் டெக்னாலஜிஸில் வேலை செய்கிறோம். இது மாதிரியான ஒரு டீப் கோர் டெக்னாலஜி இந்தியாவில் பண்ண முடியாது. நான் வந்து சிப்பு பண்ணுறதே ஒரு ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த சிப்பு வேலையாச்சுன்னா நீ வேலை பண்ணிட்டுனா நீ ரிட்டையர் ஆயிடலான்னு சொன்னார். ஆக்சுவலாக ஒரு செப்டம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேலை செஞ்சிடுத்து சிப்பு. அவருக்கு அப்பயே பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், சிப்பு வேலை செஞ்சிடுத்து, ஆனால் நான் ரிட்டையர் ஆக போகிறது இல்லைன்னு. ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் இதெல்லாம் முடியாதுன்னு நம்ம நினைக்கிறத என்னால் முடியும் தம்பி விழுவேன் என்று நினைத்தாயான்னு சொல்லி இவன் கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ். இது மாதிரி பல சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இந்த பில்டிங்ல, இந்த சென்டர் ஃபார் இன்னோவேஷன்ல நாங்கள் மாதம் மாதம் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் அது மாதிரி மோட்டிவேஷன் டாக் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இதுதான் முதல் ஈவெண்ட். இதுக்கப்புறம் இதோட இந்த சிப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சரணும் சாஸ்வதம் சொல்லுவார்கள். சொல், சத்தமா சொல்லு, இறஞ்சி சொல்லு.
ஸோ இந்த சிப்பு செக்யூர் ஐஓடின்னு நாங்கள் பேர் வச்ச சிப்பு வந்து ஆம், ரொம்ப ஹை லெவல், இப்போ லேப்டாப் மொபைலில் போகிற சிப் இல்லை. இது வந்து நீங்கள் கண்ணால் பார்த்து அதில் சிப் இருக்குன்னு தெரியாத ஒரு டிவைஸ் உள்ளே போகிறது. உங்கள் வா வாஷிங் மிஷின், உங்கள் ஃப்ரிட்ஜ், உங்கள் ஏசி, உங்கள் வாட்ச், அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகிற சிப்பு இது. இதில் என்னன்னாக்க ஆம், இது ஆல் ஆஃப் these, இந்த எல்லா இண்டஸ்ட்ரியுமே இந்தியாவில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய மார்க்கெட். ஆனால் நம்ம இத்தனை இத்தனை நாளாக யூஸ் பண்ணி இந்த சிப் எல்லாமே வெளியில் வெளிநாட்டில் டிசைன் பண்ணி, வெளிநாட்டில் ஃபேப்ரிகேட் பண்ணி, வெளிநாட்டிலேருந்து வந்த சிப். முதல் முறையாக ஒரு commercial micro processor, micro controller from India அப்படின்னு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து it is not the best chip in the world, but it is our chip and it is a chip which will solve our problems. அதுக்காக தான் நாங்கள் இதை டிசைன் பண்ணி வச்சோம்.
ஆ அந் இந்த சிப்பு வந்து ஆம், இவர் சொன்ன மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத மெஷின் இருக்கும்.
ஆ சரண்.
இப்போ வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டில் ஏசி இருக்கும், வாஷிங் மெஷின் இருக்கும், கிச்சனில் சிம்னி இருக்கும். இதில் வந்து நீங்கள் பட்டன்ஸ் எல்லாம் ப்ரெஸ் பண்ணுவீங்க. இப்போ புதுசாக வர மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுறதுக்கு இப்படி ஜெஸ்டர் காமிச்சா ஆன் ஆகும், ஆஃப் ஆகும். இதுக்குள்ளெல்லாம் வந்து அந்த செயல்பாடு இருக்கு இல்லையா, நீங்கள் கை அஹ், நகர்த்துறத அது சென்ஸ் பண்ணி இப்படி பண்ணால் ஆன் பண்ணணும், இப்படி பண்ணால் ஆஃப் பண்ணணும்னு கண்டுபிடிக்கிறது வந்து உள்ளே இருக்கிறது ஒரு சிப்பு. அந்த மாதிரி யூஸ் கேஸுக்கு தான் இந்த சிப்பை தயார் பண்ணியிருக்கு. அது ஒரு பகுதி. ஸோ உங்கள் கன்சியூமர் அப்ளையன்சஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் பயன்பாட்டில் போகும். இன்னொன்று வந்து அந்த செக்யூர் அப்படின்ற வார்த்தை வர இடம். நாங்கள் அந்த ப்ரெசன்டேஷனில் சொன்ன மாதிரி இந்த சிப்பில் டேட்டா வாங்கும் போது அதை நீங்கள் என்கிரிப்ட் பண்ணி வெளியில் அனுப்பலாம், அதை என்கிரிப்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணலாம். ஸோ அந்த என்கிரிப்ஷன் என்ன பண்ணும்னா உங்களுக்கு வந்து அந்த செக்யூ உங்கள் டிஜிட்டல் செக்யூரிட்டியை கொஞ்சம் ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரென்த் பண்ணும். இது எங்கே யூஸ் ஆகும்னா, இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வந்து ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஃப்ரிட்ஜில் வைஃபை கனெக்ஷன் இருக்குது. நம்மளால் ஃபோனில் அந்த ஃப்ரிட்ஜோட நம்ம ஃபோனோட ஒரு ஆப்புக்குள்ளே போய் அந்த ஃப்ரிட்ஜோட கனெக்ஷன்ஸ் எல்லாம் மாற்ற முடியும். என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், சார் ஃப்ரிட்ஜில் ஹேக் பண்ணிட்டா, வைஃபை சிக்னல் இருக்கிற ஃப்ரிட்ஜில் ஹேக் பண்ணிட்டா என்ன சார் பெருசாக ஆக போகுது, ஃப்ரிட்ஜு தானே சார், மிஞ்சி போனால் பால் தீஞ்சு போகும், கெட்டு போகும் அப்படின்னாங்க. அப்படி இல்லை, ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் உள்ளே வந்துட்டேன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து மற்ற டிவைஸ்க்கு போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அந்த லேப்டாப்பில் நீங்கள் ஆன்லைன் பேங்கிங் உள்ளே போயிட்டு எடுக்கிறீங்க. ஆமாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து அதுலேருந்து தாவி போய் பண்ணா அப்படின்னா அந்த செக்யூரிட்டி ப்ராப்ளம் வரும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் கேசஸில் டேட்டா அனுப்புறதை கண்ட்ரோல் பண்ணலாம். அனுப்பிச்சே ஆகணுன்ற பட்சத்தில் யூஸ் நம்ம யூஸ் பண்ணணும், இது அனுப்பிச்சு தான் ஆகணும் அப்படின்னு இருக்கிற இடத்துல நீங்கள் அதை என்கிரிப்ட் பண்ணி அனுப்பலாம். ஸோ அந்த மாதிரி அந்த அந்த ஃபீச்சர்ஸை ஈஸியாக பண்ணுறதுக்காக, வேகமாக பண்ணுறதுக்காக ஹார்ட்வேரில் பண்ணி கொடுக்குறோம். கதவை திறந்து கதவை மூடுறதுக்கு டைம் ஆகக்கூடாது. லாக்கு லாக்கில் ஹோட்டல்லாம் போய் அந்த கீ கார்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த நான் என் கீ கார்டை கொண்டு போய் அந்த லாக்கில் தட்டும் போது தட்டின உடனே கதவை திறக்கணும். தட்டிட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, யாருக்கும் அந்த பொறுமை கிடையாது.
அதை வேகமாக பண்ணுறதுக்காக இந்த சிப்பை வந்து செவன் ஹண்ட்ரட் மெகா ஹெர்ட்ஸில் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் கேசஸ் தான் இந்த சிப்புக்கு வரும். இப்போ வந்து இந்த சிப்பை நாங்கள் செஞ்சுருக்கோம். இந்த சிப்பை வந்து நாங்கள் முதல் அட்டம்ப்ட்லேயே எங்களுக்கு இந்த சிப்பு வந்து வந்திருக்கு. அடுத்த ஸ்டெப்புன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிப்பை வந்து இப்போ நான் சொன்ன யூஸ் கேசஸ்லாம் எடுத்துக்கிட்டு போய் டிப்ளாய் பண்ணணும். இது நாங்கள் சிப்பு என்ஜினியர் பண்ணும் போதே இந்த மாதிரி டிவைசஸ் பண்ணுறவங்க, அதோட ஈக்குவலண்ட் பயோமெட்ரிக் டிவைசஸ், அதை ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் அதெல்லாம் பண்ணுறவங்களோட ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களோட பேசி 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 பேக் மல்டிபிள் டைம்ஸ் பேசி பேசி தான் வந்து இந்த சிப்போடைய ஃபீச்சர்ஸை வாங்கி ஃபைனல் சிப்பாக செஞ்சுருக்கோம். ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிப்பு விற்கிறது. கையில் சிப்பு வந்தாச்சு, சிப்பு ஒர்க் ஆகுதுன்றது எங்கள் இன்டர்னல் டெஸ்ட்டு பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு சாம்பிள்ஸ் கொடுத்து அந்த சாம்பிள்ஸ் வந்து அவங்க அவங்களோட இன்டர்னல் சிஸ்டம்ஸில் டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டு சேல்ஸ் ஆரம்பிச்சோம். இன் டேர்ம்ஸ் ஆஃப் நானோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது டுவெண்ட்டி எயிட் நானோமீட்டர்ன்ற ப்ராசஸ் நோட்டில் பண்ணியிருக்கோம். இந்த நோட் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா யூஸ் கேஸ்க்கெலாம், இந்த யூஸ் கேசஸ்க்கெலாம் வந்து இது வந்து ஒரு நல்ல கோல்டிலாக்ஸ் நோட் அப்படின்னு நாங்கள் இதை சொல்லுவோம். இது ரொம்ப ஃபாஸ்ட்டும் கிடையாது, இது ரொம்ப ஓல்டும் கிடையாது. ஸோ இந்த நோடில் பண்ணி இந்த சிப்பை நம்ம பண்ணுறதுனால several years, several iterations and several types of ப்ராடக்ட்ஸ்க்கு நம்ம இதை உபயோகப்படுத்தலாம். இதனுடைய காஸ்ட் இந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வால்யூமை பொறுத்து இருக்கு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேடிஎம், நம்ம பேடிஎம் இது பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கியூஆர் கோடு போட்டு பே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டப்பாவில் ஒரு சிப்பு இருக்குது. அந்த சிப்பு தான் வந்து நம்ம என்ன பேடிஎம் பேமெண்ட் ஆஃப் அந்த மெசேஜ் வருது இல்லையா, அது சொல்கிறது ஒரு சிப்பு தான் கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப சிம்பிள் சிப்பு. நீங்கள் எந்த கடையில் போனாலும் இப்போ அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி வருது, ஏதாவது ஒரு டப்பா வச்சு அது பேச வைக்கிறாங்க, அது வந்து வெரி கன்வீனியன்ட். அங்கே பார்த்தீங்கன்னா அது வெரி வெரி ஹை வால்யூம், அது செய்கிறவங்க நிறைய வால்யூமில் அதை டிப்ளாய் பண்ணுவாங்க. அப்போ அவங்க பண்ணும்போது அந்த அந்த சிப்போட ப்ரைஸ் வந்து குறையும். அதே சில அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, இதே சிப்பை யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த சிப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இந்த பேடிஎம் டப்பாலாம் பல கோடி டிவைசஸில் டிப்ளாய் ஆகும். எத்தனை கடை இருக்குது சென்னையில் மட்டுமே, அப்போ ஒவ்வொரு சிட்டிலையும் எவ்வளோ இருக்கும், பல கோடியில் இதில் பண்ணுறதுக்கு ப்ரைஸ் வந்து வேற மாதிரி வரும், ஹோல்சேல் ரேட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சில அதர் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அங்கே வந்து இவ்வளோ இது வராது. அங்கே வந்து ப்ரைஸஸ் வந்து வால்யூம் கம்மியாகும், அவங்க வேற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, வேற ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அந்த சிப்போடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட இன்டகிரேஷன் காஸ்ட் அதெல்லாம் மாறும். ஸோ இங்கே ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரைஸ் அப்படின்னு ஸ்ட்ரைட் அப் சொல்ல முடியாது. அதை வந்து கஸ்டமர் அண்ட் அவங்களுடைய வால்யூம், அவங்க யூஸ் கேஸ் அதை பொறுத்து இருக்கு.
செய்யறதுக்கு பிளான் எதுவும் இருக்கா? இது பேட்டன் பண்ணியிருக்கோமா? இது ஃபர்ஸ்ட்
இந்த இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா சக்தி ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஐஐடி மெட்ராஸில் வந்து ஒரு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் பண்ணாங்க. ஆனால் அந்த சிம்பிளான விஷயத்துக்கு வந்து பெரிய கான்சிக்வன்சஸ் இருக்குது. அந்த சிம்பிளான என்ன விஷயம் என்னன்னா, இந்த ப்ராசஸரை வந்து பிஎஸ்டி லைசன்ஸ் அப்படின்னு போட்டுட்டு ஓப்பன் சோர்ஸை பண்ணிட்டாங்க. இதோடைய சோர்ஸ் கோட் நீங்கள் Sakthi dot org dot in போட்டு சி கிளாஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா அங்கே வரும், அந்த லிங்க் வரும். அந்த லிங்க்கில் போனீங்கன்னா அந்த சோர்ஸ் கோடையே நீங்கள் படிக்கலாம். It is completely free. நீங்கள் மொபைல் ஃபோன் ப்ராசஸர்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஆமோட ப்ராசஸர்னு யூஸ் பண்ணுவாங்க. அங்கே எப்படின்னா ஆம் எல்லாம் டிசைன் பண்ணி அவங்க ஃபுல்லாக ரெடி பண்ணி ஃபுல் டிசைனை கையில் கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு லைசன்ஸ்க்கு ஒரு காஸ்ட் வரும். அப்புறம் நம்ம சிக்கு சிப்பு விற்க விற்க பர் யூனிட் ராயல்ட்டி வரும். ஐஐடி மெட்ராஸ் வந்து இந்த சிப்புக்கும் லைசன்ஸ் காஸ்ட் கேட்கல, ஃப்ரீ. அதுக்கு நாங்கள் டிப்ளாய் பண்ணும்போது ராயல்ட்டியும் கேட்கல, ஃப்ரீ. அண்ட் அவங்க பிஎஸ்டி லைசன்ஸ்னு ஒன்று போட்டிருக்கிறதுனால அந்த டேர்ம்ஸ் ஆஃப் the licence என்னன்னா, அந்த டிசைனை நாங்கள் எடுத்து எங்களோட நாங்கள் டார்கெட் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ்க்கு அதை மாடிஃபை பண்ணி அதை நாங்கள் விற்கலாம், அகேன் ஃப்ரீ. இந்த மூணு கண்டிஷன்ஸ் வந்து இதில் அப்படி இருக்கிறதுனால அதோட காஸ்ட் வந்து குறைஞ்சு போச்சு
இதை யூஸ் பண்ணனால ஹோம் அப்ளைன்சஸோட விலை கம்மியாகும்.
ஆகும். டெஃபினெட்லி அதில் ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும். ஃபைனலாக நம்ம அப்ளைன்ஸ் என்ன பண்ணுறோங்கிறது அதில் இருக்கிற ஃபீச்சர்ஸை பொறுத்து இருக்கு. ஸோ ஃபீச்சர்ஸ் அதே விலையில இன்னும் பத்து ஃபீச்சர் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், ஆர் இருக்கிற ஃபீச்சரை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலையை குறைச்சி கொடுக்கலாம். அது வந்து மார்க்கெட் காம்படிஷன் அந்த ஃபேக்டர்லாம் உள்ள வரும்.
Any commercial partnership that's already firmed up, any brands that you've signed up with already?
There are a lot of brands we have spoken to, and because of our fundamental strategy where we go to the brands with high volumes first, they are waiting for, they were waiting for samples before they signed on the contracts. So it is currently the process in under the process of giving to these customers and uh, getting them finished to finish their internal testing. After that, it's only a matter of who signs on the paper first.
What about government uh, support or any government customers? Because there are also government users who need this kind of thing.
Yes, uh, among the people whom we are talking to, among the brands we are talking to is also some government entities, but uh, revealing these details before we actually sign a contract is not, uh, uh, is barred by N D A first of all, so we can't do that. Um, Please follow us, we will let you know very soon.
Well,
Also, see, uh, another thing is that generally when there is a certain set ecosystem, say in cer- certain countries to manufacture this and then supply it to original equipment manufacturers, hmm. whatever they make, you know, smartphones, I mean not phones, but washing machines or any appliances. When that is already set in place, why would they want to go for a newer option? So e- even in this sector, there are not too many Indian companies.
so the,
So if you look at the home appliance sector, there are very few Indian companies. The most popular brands are foreign brands.
yeah, correct.
Why should they buy an Indian product?
So there are also Indian products that are coming up in a very big way. Uh, there is also a very big trust on bringing in more Indian security devices like fingerprint devices and also the cameras, smart meters, and all these devices that we have seen as a part of this entire, uh, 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 you know, presentation. These devices are, there is a big thrust that we need to bring in specifically for security purposes for the common citizen. It's not even strategic, right? And that is the part where the, the word adjective secure I I T is going to play a very important role. This is going to basically give you a great protection against rootkits. It's going to give you great protection against any manipulation of the certified software. And, uh, so this will enable, say, as a brand, I sell a product to you, somebody hacks into that and changes and make my brand give a uh, disrepute to the bank, uh, to the brand. That is precisely what we, this, uh, secure security will assure, that the software that you have signed is the one that can execute, the others will fail to execute, the system will even not even boot. So that's the, that's the biggest, uh, uh, market that we will see.
Right.
That will, yes.
And
So one more thing is twenty eighteen, you, your Shakti series of processors were ready. So, you know what went on between twenty eighteen and today that, you know, you're taking so long to roll out this particular product?
Yeah, so the first thing is we are in India, number one, and we did not, uh, uh, the, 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 this requires a couple of million dollars to tape out, and, uh, that funding took a lot of time. And now, uh, we are very happy that, uh, the, uh, the V C are now putting a lot of confidence on these, uh, things. So one of the questions that has been always asked, as I mentioned here, right, uh, whether it's possible for you to do. The trust was not there. Before Atmanirbharta comes Atma Vishwas, right? That Vishwas was not there, now the Vishwas has come. And that's precisely the reason why it has taken a uh, lot more time or little more time, however we say. Uh, but now the, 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 the growth is going to be much faster.
and uh,
Uh, from now on, I think there's, once we prove this, I hope many of us, uh, many of them have confidence on these young startups to take it forward.
And finally, so in most of these cases, when you don't have a fab of your own, you're a fabless manufacturer, designer.
and
So what happens is that you need to place orders uh, and then some fab makes it for you, right? So even in making, the preference goes to the customer who orders in bulk. If you order millions or billions, they get preference. So how are you going to survive in this sort of a very competitive ecosystem when you don't have fixed number of orders?
Let me answer this question. Let, let me answer. So this is a chicken and egg problem, uh, uh, and you have been covering in Beyond for quite some time. Uh, when the fab was uh, basically, when people were talking about fab, I have also sat in many committees where I asked, where are the designs? And when we say there's a design, where is the fab?
Of course, uh, uh, you know, when NVIDIA places an order and Mindgrove today, days, days can change, right?
Mm. Good.
The wheel of fortune has its ups and downs. Uh, uh, it's a big company like NVIDIA places an order and our uh, Mindgrove also places an order. There can be a preferential treatment and we don't blame, right? But this is precisely where now, why we are now coming out and telling out this is, our Indian industry, the big industry who are using all these, making all these I O T devices like smart cities, you know, several uh, automotive industry, they must all give a serious look at this. It is the bigger industry who have massive projects, who can get in millions and billions of this chip. These people have to repose confidence with an open mind. Again, an experiment, we are not asking them money for taping out. We are just asking them to evaluate this. I hope they will evaluate and uh, make this, uh, you know, um, uh, get more volumes for this. And only when I have volumes, people are going to look at, you are absolutely correct. And we hope that that volume will come. We have made a beginning.
Which are the partner fabs? Uh,
Uh, partner, this has been manufactured at T S M C. So,
T S M C.
thank you. Thank you very much. Thank you.